வருகை தந்து விட்டார்கள். ஆகவே அன்பு பெரிய அனைவர் வந்திருந்து அந்த அற்புதமான சொற்பொழிவை பங்கெடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு மரியாதைக்குரிய இளைய பாரதம் சவுந்தரராஜன் அவர்களும் அவர்தம் இளவல் பால்ராஜ் அவர்களும் ஒன்றிணைந்து இன்றைக்கு ஒரு அற்புதமான சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்திருந்து இந்த சொற்பொழிவிலே பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தலைப்பு வனத்தில் வாழ்ந்த வரலாறு கூறுதல். மலையப்பன் டிரேடர்ஸை சேர்ந்த மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்கள் பாரத சொற்பொழிவாளருக்கு மலர்மலையை பொன்மலையை அணிவிக்கிறார். அவர்தம் இளவல் பால்ராஜ் அவர்களுக்கு அன்னார் அவர்கள் மலர் மாலையை பொன்மாலாக அணிவிக்க இருக்கிறார். இப்பொழுது சொற்பொழிவாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய திரு பால்ராஜ் சொற்பொழிவாளர் அவர்களுக்கும் மலர் மாலை பொன்மாலையாகவும் பொன்னாடையும் மரியாதைக்குரிய மலையப்ப டெம்பர்ஸுடைய ரமேஷ் அவர்கள் அணிவிக்கிறார். அன்னார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை காடி காக்கின்றோம்.
வள்ளல் போ வல்வினை போ மன்னவற்றில் பிறந்தர் துல்லை போமாம் போம் போம் போகாத சுரம்போம் நல்ல உணதிய மாமரன் கோபுரத்தில் வீற்றிருக்கும் எங்க செல்வ கணபதி உன் கைதொழும்
ஹலோ.
சிரதா பெர்மனாவில் அம்மானி சிறந்து வரும் பவழ போற்றி. சிரதா பெர்மனாவில் அம்மானி சிறந்து வரும் பவழ போற்றி. வேறதாய் உலகமெல்லா தாயினி படித்தறிந்தவரே போற்றி. பாரதம் பவளே எங்கள் சரஸ்வதி தாயே உன் பாதமே போற்றி. வருகிறார் வருகிறார் வண்ணமயில் மீதில் கந்தனும் வருவதாக. அத வருகிறார் வருகிறார் வண்ணமயில் மீதில் கந்தனும் வருவதாக. எங்குழே கேட்குதே சங்குநாதங்கள் உனக்கு சண்முகன் வருவதாக. காலுக்கு வண்டையும் கனகமணி தண்டையும் கனகமணி சத்தத்தோடு இடமொரு காவடி கணமுனொரு காவடி காணாத லட்சம் கோடி கண்டவர்கள் ஆடவும் கைத்தட்டி பாடவும் கந்தனே நின்றாடவும். அதை இன்னும் பாவசி ஐயரே கதிர்வேல் எடுத்து வருவார். தகதகரன் மயில் ஏறிய தேனம்பாடி வரும் திருத்தணி கந்தவேலே.
மழவனே ரகுராமா அருகே வாவா வஞ்சனல் பரந்தோட நெஞ்சில் வாவா. மழவனே ரகுராமா அருகே வாவா வஞ்சனல் பரந்தோட நெஞ்சில் வாவா. கழம்பு மேனியனே கருமுயல் போல் கண்ணனே வாவா. ஆயகுலம் துதித்தவனே செங்கடம்பி அன்புடனே எரியும் செய்யாயே.
ஹலோ, இந்த இணைய நேரத்திலே மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களுக்கு முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் விழாக்குழு லோகநாதன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்.
ஹலோ, தீப்பெட்டில்ல. அறிவம் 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 சிவவம் சிவவம் சிவவம். மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை என் புந்தியுள் வைத்தடி போற்றுகிற்பம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்புபலகாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் விக்ன விக்னேஸ்வரே பாதபங்கஜம் நமஸ்தே நமஸ்தே. விக்னேஸ்வரே பாதபங்கஜம் நமஸ்தே நமஸ்தே.
நீடாழி உலகத்து மறை நாளோடு ஐங்கென்ற நிலை நிற்கவே.
வாடாத தவ வாய்மை முனிராஜன் மகாபாரதமு சொன்ன நாள் எடாக மாமேறு வெற்பு ஆகமம் கோர் எழுத்தானிதம் கோடாக எழுதும் பிரானை பணிந்த அன்பு கூர்வாமரோ.
அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபதம் உளறிகள் இறஞ்சி ஏத்துவாம்.
பேர் படைத்த விஜயனுடன் நம்மை நெடும்பிறவியினும் பிரியானாகி சேர்படைத்த கெம்மையினால் தேர்வோர்தற்கிசைந்தருளும் செங்கன் மாலை பார்படைத்த சுயோதனர்க்கே படையடே நமரில் என பணித்த கோவை கார்படைத்த நிறத்தோனை கைதொழுவார் பிறவாழி கரை காண்பரே.
வாணியை சரண் புகுந்தேன் அருள் வாக்களிப்பாள் எனதிடமிகுந்தேன் பேணியல் பெருந்தவத்தாள் நிலம் பெயரளவும் பெயரு பெயராதாள் போனியல் மார்பகத்தால் ஐவர் போவையை திரௌபதையின் புகழ்கதையை மானியன் தமிழ்ப்பாட்டால் யான் வகுத்திடே கலைமகள் வாழ்த்துகவே.
மணிமகுடவரதாரி நீலி பீதம்பரி மகோதரி கருணாகரி வரவி உத்தமே அணிகொள்ளதரட்சகி துரியோதன குலந்தகி அமலி கேசகராசனி அடர் சடாசுரர் பத்தினி வனிதாசபூஷணி பாண்டவர் மனோரஞ்சனி நில்பதம்புயம் தொழங்கருளுவாய் சுரர் உலகென பல்வளம் சார்ந்தொங்கும் தருணி சோமகி உமை உலகில் உள்ளோர் தொழத்தகும் உலகில் உள்ளோர் தொழத்தகும் திரௌபதி அன்னையே நின் பொன்தாள் சரணமம்மா.
சூலாயுதம் கொண்டு யமதூதர் வந்து என்னை சூழ்ந்து கொண்டால் அது சமயம் வெற்றி வேலாயுதா என்று உனை கூப்பிடுவேன். அவ்வேளை தன்னில் மாளான வள்ளி தெய்வ யானையுடன் மயில் விட்டிறங்கி உன் இரு காலால் நடந்து வர வேண்டும் எந்தன் கந்தப்பனே.
ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி அடியேன், ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரோர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, இந்த நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
அக்கினியில் பிறந்தவளே ஐவரையும் மணந்தவளே,
ஐவரையும் மணந்தவளே, அக்கினியில் பிறந்தவளே, ஐவரையும் மணந்தவளே, அருமை மிகு துருபதேயன் அழகு திருமகளே, ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலில் வந்தவளே, ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலாய் வந்தவளே. அக்கினியில் பிறந்தவளே, ஐவரையும் மணந்தவளே, அருமை மிகு துருபதேயன் அழகு திருமகளே, ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலில் வந்தவளே, ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலாய் வந்தவளே.
பச்சை முகில் மேனிவண்ணன் பண்பு சோதரியே, இச்சையுடல் தாழ் பணிந்தோம் எங்களை ஆதரியே.
பச்சை மூகில் மேனிவண்ணன் பண்பு சோதரியே, இச்சையுடன் தாழ் பணிந்தோம் எங்களை ஆதரியே.
பச்சை முகில் மேனிவண்ணன் பண்பு சோதரியே, இச்சையுடல் தாழ் பணிந்தோம் எங்களை ஆதரியே.
பூரணி காரணி பூவுலகம் புகழ் நாரணியே, பூரணி காரணி பூவுலகம் புகழ் நாரணியே, நீரணியும் புகழ் பாண்டவர்கள் மகள் நாரணியே.
அக்கினியில் பிறந்தவளே ஐவரையும் மணந்தவளே, அருமை மிகு துருபதேயன் அழகு திருமகளே,
ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலில் வந்தவளே, ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலாய் வந்தவளே.
போபாரம் தீர்ப்பதற்கு பூவுலகில் நீ உதித்தாய், மாபாரதம் அகற்ற மங்கை உந்தன் குழல் விரித்தாய்.
பூபாரம் தீர்ப்பதற்கு பூவுலகில் அவதரித்தாய், மாபாரதம் அகற்ற மங்கை உந்தன் குழல் விரித்தாய். மாமன்னன் துரியனையே மரணமுற தொடை முறித்து, மாமன்னன் துரியனையே மரணமுற தொடை முறித்து, மாதாவே வீரிகூந்தல் மாண்புடனே நீ முடித்தாய். பாதக மன்னரை போரின் வென்றிட வந்தவளே, பாதக மன்னரை போரினில் வென்றிட வந்தவளே, தீதகன்றுலகம் வாழ்வு சிறந்திட நின்றவளே, அக்கினியில் பிறந்தவளே,
ஐவரையும் மணந்தவளே,
அருமை மிகு துருபதேயன் அழகு திருமகளே,
ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலாய் வந்தவளே,
ஆதரிக்க வேண்டும் அம்மா அனலில் வந்தவளே.
கோபிகாரமண கோவிந்தா ஆஞ்சநேய வரத கோவிந்தா
கோவிந்தா, கோவிந்தா,
நம பார்வதி பதையே,
ஹரஹர மகாதேவா,
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா,
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, அருமை தாயர்களே, ஆங்காங்கே ஒளிபெருக்கின் கண் ஆனந்தமாய் கேட்கிறது என்று வந்து கொண்டிருக்கும்படியான அன்புள்ளங்களே, ஜெயம் தொலைக்காட்சி வாயிலாக நாடெங்கிலும் கண்டு ரசிக்கின்ற நல்ல உள்ளங்களே, RB YouTube channel வழியாக உலகெங்கிலும் கண்டு ரசிக்கின்ற நல்ல உள்ளங்களே, அனைத்து நல்லவர்களுக்கும் அடியேன் சிறந்தாழ்ந்தே கரங்குவிழ்ந்தே முதற்கண் வணக்கத்தினை உரியதாக்கி ஆன்றோர்கள் வாழுகிற அழகிய நன்னகரமாக விளங்குகின்ற ஆரணி சைதாப்பேட்டை நன்னகரிலே கோயில் கொண்டு அருள் தருகின்ற அன்னை அருள்மிகு பாஞ்சாலி அம்பாளுடைய திடலில் இவ்வாண்டு தொடர்ந்து நடைபெறுகிற மகாபாரத விழாவிலே இன்றோடு 15வது நாள் மகாபாரத சொற்பொழிவினை துவங்குகிறோம். அம்மன் உறுதுணையாக இருந்து நடத்தி கொடுத்து கொண்டு வருகிறாள். இன்று மேற்கொள்ளும்படியான தலைப்பு வனத்தில் வாழ்ந்த வரலாறு கூறுதல் என்று சொல்லும்படியான பாண்டவருடைய வனவாசங்களை பற்றி பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறோம். நேற்று நாம் கேட்டவை பாண்டவரிலே நடுப்பிறந்த பார்த்தனாகிய அர்ஜுனன் பரமேஸ்வரனை குறித்து சிவத்தை நாடி தவத்தை செய்து ஆண்டவன் அருளாலே பாஸ்பதாஸ்திரம் என்ற அஸ்திரத்தை பெற்றான் என்றளவிலே நேற்றைய தினத்தில் முடித்தோம் பெரியோர்களை.
ரொம்ப குழந்தை பேசுற மாதிரி இருக்குதுண்ணா. நேற்று நல்லா இருந்துச்சு ஐயா. ஏன் இல்லை, கொஞ்சம் பேஸ் வை, சவுண்டு வைக்காத, லேசாக பேஸ் வை. என்னுடைய மைக் மட்டும்.
ஹலோ. ஏகிய பின்னர் 1000 கண்.